இன்னைக்கான ஷார்ட்ஸ்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம நருட்டோ அனிமேவிலே ஸ்பீடா இருக்க ஒரு மூணு கேரக்டர் யாரா இருந்தா அந்த ஷார்ட்ஸ் நம்ம பார்க்க போறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நருட்டோ அனிமே பிடிக்கும்னா இந்த ஷார்ட்ஸ்க்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. சரி ஓகே, இப்போ நம்ம ஷார்ட்ஸ்குள்ள போயிடலாம். நம்பர் த்ரீ நம்பர் த்ரீல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம கில்லர் பியோட பிரதரான எய் தான் இருக்காரு. இவரோட பவரை பத்தி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தலைவர் எவ்வளவு ஸ்பீடா இருப்பாருன்னு. நெக்ஸ்ட் நம்பர் டூ நம்பர் டூல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா செகண்ட் ஒக்காகேவான டோபிராமா செஞ்சு தான் இருக்காரு. இவர் வந்து ஒரு ஃபைட்ல இவருடைய பவரான ஸ்பீடை யூஸ் பண்ணும்போது எதிரில் இருக்க எனிமிகளுக்கெல்லாம் அள்ளு விட்டுரும், அந்த அளவுக்கு இவரோட ஸ்பீடு இருக்கும். நெக்ஸ்ட் நம்பர் ஒன் நம்பர் ஒன்ல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஃபோர்த் ஒக்காகேவான மினாட்டோ நமிகாசே தான் இருக்காரு. சரி ஓகே, உங்களுக்கு ஃபோர்த் ஒக்காகேவான மினாட்டோ நமிகாசே எப்படி இறந்தாரு அப்படிங்கிற ஸ்டோரி தெரியணும்னா கமெண்ட்ல மினாட்டோ டெத் ஸ்டோரி அப்படின்னு பின் பண்ணுங்க. நருட்டோ ஃபேன்ஸ் இது வரைக்குமே நினைச்சிட்டு இருக்குது என்னன்னா, மினாட்டோ நமிகாசே கொன்னது வந்து நைன் டெயில் ஃபாக்ஸ் தான் அப்படின்னு இது வரைக்குமே நம்பிட்டு இருக்காங்க. ஆனா அது வந்து உண்மை இல்ல. உங்களுக்கு அதை பத்தி தெரியணும்னா மினாட்டோ டெத் ஸ்டோரி அப்படின்னு கமெண்ட்ல பின் பண்ணுங்க.